இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரெண்டு நாளாகமம் அதிகாரம் இருபது வசனம் பதினேழு. இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். துதித்து பாருங்க, நிச்சயமாய் சத்துரு நொறுங்கி போகிறதை உங்க கண்கள் காணும். துதிக்கும் போது, தேவனை மகிமைப்படுத்தும் போது ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். துதிக்கிற இடத்துல சத்துரு பயப்படுவான். பிரியமானவர்களே, இந்த யோசபாத் சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது பயங்கரமான ஒரு நெருக்கம், பயங்கரமான ஒரு பிரச்சனை, யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக பயங்கரமான ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஆனாலும் யோசபாத் ராஜா செய்த காரியம், தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறார், ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வெளிப்படுகிறது. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க அப்படின்னு. முக்கியமா இந்த யோசபாத் ராஜா செய்த காரியம் ரெண்டு நாளாகமம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்றை வாசிக்கும் போது, அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தம் உள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். துதிக்கிற ஒரு டீமை எழுப்புகிறாரு. கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துகிற ஒரு டீமை எழுப்புகிறாரு. கர்த்தருடைய கிரியை வெளிப்படுகிறது. துதிக்க துதிக்க கர்த்தர் தம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். பிரியமானவர்களே, இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் துதிக்கும் போது உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் சத்துரு கிரியை செய்ய நினைக்கிற எல்லா போராட்டங்கள், எல்லா தடைகள், எல்லா பலவீனங்கள், எல்லா நிந்தனைகளை கர்த்தர் மாற்றி போடுவார். தேவ சமூகத்துல அமருங்கள், பாடல் பாடி கர்த்தரை துதியுங்கள், மகிமைப்படுத்துங்க. எரிகோ போன்ற தடைகள், செங்கடல் போன்ற தடைகள், யோர்தான் போன்ற தடைகள் இயேசுவின் நாமத்தினால மாறும். பிரியமானவர்களே, துதிக்க துதிக்க உங்க வாழ்க்கையில ஒரு ஜெயம் உண்டாகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பாடி துதி செய்ய தொடங்கின போது கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்டது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் குடும்பங்களை போராடுகிற பொல்லாத ஆவியின் கிரியைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், தேவையில்லாத வீண் வார்த்தைகள், சண்டைகள், பிரிவினைகள், ஹல்லேலூயா. குழப்பங்களை எல்லாம் கொடுக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். எல்லா தடைகளை கர்த்தர் மாற்றுவீராக. சத்துருவின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. துதிக்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்புவீராக. துதித்து தேவனை மகிமைப்படுத்தி பாடலை பாடும்போது கர்த்தருடைய பயங்கரமான கிரியை வெளிப்பட்டது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். துதிக்க துதிக்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். உங்க குடும்பங்களில் ஒரு மாற்றம் உண்டாகும். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். ஆசீர்வாதத்தை பெற தடையாக இருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்படும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.